படம் படம் வேஸ்டா?
படம் வேஸ்ட், Total waste.
ஏன் சார்?
படத்தில் ஒன்றும் கிடையாது.
இல்ல, நிறைய பேர் கொண்டாடுறாங்களே,
Just, just give me one minute.
நிறைய பேர் கொண்டாடுறாங்களே சார்.
அப்படியா? அஹ் நிறைய பேர் கொண்டாடினா நான் ஒன்றும் பண்ண முடியாது, எனக்கு பிடிக்கல. பட படத்தில் ஒன்றும் கிடையாது சார்.
இல்ல, என்ன பிடிக்கல சார்?
ஸ்க்ரீன் பிளே கிடையாது, ஸ்டோரி கிடையாது. பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கர்நாடகா, கேரளா, ஆந்திரா இந்த கூட்டு வந்து அவங்களெல்லாம் வேஸ்ட் பண்ணியிருக்காங்க. nagarjuna பெரிய ரோல் யூஸ் பண்ணியிருக்காங்க, ஷௌபின்னா பெரிய ரோல் ரோலாக யூஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி. கேரளாவில் இவ இவர் இருந்தால் படம் நல்லா போகும், கர்நாடகாவில் upendra இருந்தால் போகும், மலையாளத்தில் ஷௌபின் இருந்தால் போகும், அப்படிதான் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. இது is not is not actually Rajini's film. Rajini's ஃபிலிம்னா rajini மட்டும் நடிச்சு அந்த படம் நல்லா இருந்தா அது நல்லா போனாதான் அது rajini படம்.
இல்ல சார், பேன் இந்தியா படம்னா எல்லா ஆர்டிஸ்ட் இருப்பாங்க சார்.
அது பேன் இந்தியா படம். நீங்க மட்டமான படம் எடுத்தா என்ன பேன் இந்தியா எடுத்த படம் எடுத்தா என்ன பிரயோஜனம்?
சார், பல பேன் இந்தியா படம் ஜெயிச்சிருக்கு.
இது
இந்த படம் அப்படி
யார் சொன்னாங்க பேன் இந்தியா படம் ஜெயிச்சிருக்கேன்ட்டு? தக் லைஃப் ஓடலையே. சங்கர் ஒரு படம் எடுத்தாரு, என்ன கேம் சேஞ்சர், அது ஓடலையே. அது அதுக்கப்புறம் என்ன இது இந்தியன் டூ, அது ஓடலையே. சும்மா பேன் இண்டியான்ட்டு ஒன்றும் இல்லை, மார்க்கெட்டிங்காக பண்றாரு. பணம் சம்பாதிக்கணாங்க, பணம் சம்பாதிக்கலான்னு பண்றான் தவிர நல்ல கதை பண்ணுன்ட்டு இல்லை.
ஆனா ஜெ- jailer ஏ வசூல் ரீதியா சக்சஸ் ஆன ஒரு படம் தானே சார்?
யார் சொன்னாரு?
அவங்க சொல்றாங்க.
நாங்க மீடியால எல்லாம் பார்ப்போம். மீடியால கொஞ்சம் டைம் செவன்டி பர்சன்ட் காசு கொடுத்து அவங்கள பேச சொல்லியிருப்பாங்க. மீடியால வந்து நீங்க எதுவும் நம்ப கூடாது.
இப்போ உங்களுக்கு லியோவே பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா,
லியோவுக்கு பிறகு பண்ற லோகியோட படம் இது எப்படி இருக்கு?
லியோ இதோட ஆயிரம் வாட்டி நல்லா இருக்கு.
லியோ பரவாயில்ல.
ஆமா,
சார், ஃபேன்ஸ் ஃபுல்ஃபில் பண்ணலையா?
என்ன சார்?
ஃபேன்ஸ் ஃபுல்ஃபில் பண்ணலையா?
ஃபேன்ஸோட
எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ணலையா?
இல்லை, யாரும் யாரும் என்ஜாய் பண்ணல,
இல்ல, என்ன இல்ல சார் படத்துல?
ஒன்றும் இல்லை சார். இருட்டில் படம் எடுத்திருக்காரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட்டு. அனிருத் எட்டு ஃபைட்டுக்கு ரேப் சாங் போட்டிருக்காரு. படம் எயிட்டி பர்சன்ட் இருட்டில் இருக்கு. பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் நாலு ஸ்டேட் இருந்தால் யூஸ் பண்ணியிருக்காரு, அவரை சரியாக யூஸ் பண்ணல. shruthihasan வர்றா, பெரிய கேரக்டர் தான் வர்றா. ஷௌபின் பெரிய கேரக்டர் தான் வர்றாங்க. அவங்க எந்த எந்த கே கேரக்டரும் உங்க கனெக்ட் ஆகாது, எமோஷ்னலி கனெக்ட் ஆகாது. அண்ட் கதையெல்லாம் பார்த்தா நீங்கள் ஒரு ஒரு ஆயிரம் படத்தில் ஒரு ஒரு ஷார்ட் எடுத்து போட்ட மாதிரி.
கதையை திருடிட்டாங்கன்றீங்களா? வேற படத்தை
திருடல, கதை எழுத தெரியாது lokesh kanagaraj. அவர் ஃபைட்டு தான் எடுக்க தெரியும். அவர் ஏன்னா அவர் இருபத்தஞ்சு ஃபைட் எடுத்தா ஒரு படத்துல நல்லா ஓடும்.
சார், இப்ப லோகேஷோட மாஸ்டர், விக்ரம் ரெண்டுமே பெரிய வெற்றி பெற்றுச்சு.
ம்
அவருமே விக்ரமோட இது ஒரு பெரிய படமா இருக்கு rajini நினைச்சாரு.
ம் இல்லை, ஆக்சுவலி விக்ரம் எல்லாம் ஒரு ஃப்ளூக்கு தான், ஒரு ஃப்ளூக்கில் ஓடிச்சு.
விக்ரம் அளவுக்கு இல்லையா?
மாஸ்டர் ஆக்சுவலி கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருந்தது. பட் அது ஒரு ஒரு ஹாலிவுட் படம், டு சர்வ் வித் லவ்னு ஒரு படம், நைன்டீன் சிக்ஸ்ல ஆஸ்கர் வாங்கின படம், அதை எடுத்து அப்படியே பண்ணு. மாஸ்டர் பரவாயில்லை.
rajini சார்
இல்லை சார், rajini நம்ம நம்ம ரெகுலராக பார்க்குற rajini இந்த படத்துல இல்லை. அவங்க எனர்ஜி, அவங்க ஃபைட்டு, அவங்க டான்ஸு எல்லாம் இருக்கு இல்லையா, அது இருக்கு. ரொம்ப மைல்டா இருக்கு, ரசிக்கிற மாதிரி இல்லை. இப்போ பாஷா ஆ
சார், எழுபத்தி மூணு வயசு அதான் சார் பண்ண முடியும். எழுபத்தி மூணு வயசு அதான் பண்ண முடியும்.
அது சரி, பட் அவங்கள ஒரு நல்ல வேற கேரக்டரை யூஸ் பண்ணிருக்கலாம், அழ வச்சிருக்கலாம், சிரிக்க வச்சிருக்கலாம், காமெடி பண்ணிருக்கலாம், வேற வேற பவர்ஃபுல் சீன்ஸ் எல்லாம் கொண்டு வரலாம். அந்த மாதிரி கூட ஒன்றும் இல்லையே.
இந்த படத்துல rajini சிரிக்கவே இல்லையா?
சிரிச்சிருக்காங்க, தேவையில்லாத இடத்துல எல்லாம் சிரிச்சிருக்காங்க. shruthihasanக்கு அட்வைஸ் பண்றாரு, அட்வைஸ் பண்ணிட்டு போகும்போது <laughs> எதுக்குங்க அங்கெல்லாம் சிரிப்பு, அந்த மாதிரி மூணு இடத்துல வருது, சம்பந்தம் இல்லாம வருது. அது அவங்க ரெகுலர், அவங்க சைன் சிக்னேச்சர் லாஃப் அது, அதெல்லாம் தேவையில்லாம வருது.
இல்ல சார், நீங்க rajini காமெடி பண்ணலாம், எமோஷன் கொடுக்கலாம்னு சொல்றீங்க.
ஆ
rajini வந்து அந்த மாதிரி பண்ணாம யாரும் ஆடியன்ஸ் ஏத்துக்க மாட்டாங்க, ரசிகர் ஏத்துக்க மாட்டாங்க.
இல்லை, இது இதுக்கு முன்னாடி வந்து நிறைய ஆக்சுவலி தில்லு முள்ளு எல்லாம் நீங்கள் பார்த்தீங்களோ இல்லை தெரியல. அது out and out and out comedy rajini தான் பண்ணியிருக்காங்க, டபுள் ஆக்டிங் பண்ணியிருப்பாங்க, மீசை எல்லாமே. ஸோ நான் ஃபுல்லாக காமெடி பண்ண சொல்லேன், அட்லீஸ்ட் கொஞ்சம் காமெடி சென்ஸு, கொஞ்சம் எமோஷ்னல் சென்ஸு, கொஞ்சம் டச்சிங் சென்ஸு அந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி ட்ரை படம் ரொம்ப ட்ரையாக இருக்கு.
இதுல டார்க் ஹியூமர் எதுவும் இருக்கா? இல்ல படத்துல இதுல டார்க் ஹியூமர் எதுவும் இருக்கா?
படம்
ஆ ஒயிட் ஹியூமரே கிடையாது.
டார்க் ஹியூமர்.
shruthihasan இருக்காங்களே, அவங்களுக்கு என்ன பொசிஷன் இருக்கு?
என்ன சார்?
shruthihasan இருக்காங்க, அதனால ஏன் படம் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க?
அவர் சும்மா அவரும் lokesh kanagaraj ஃப்ரெண்ட் ஆயிட்டாரு. ஒன் இயர் பேக் ஒரு ஆட் பண்ணாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, ஃப்ரெண்ட் ஆயிட்டாரு. அந்த ஆப்ளிகேஷன்ல ஏதோ பண்ணிருக்காங்க தவிர எந்த கேரக்டரும் நிற்காது. எல்லாம் waste. Aamir Khan waste, Upendra waste பண்ணிருக்காங்க. அவங்க ரொம்ப டேலண்ட். சௌபின் நிறைய வர்றாங்க, அவர் ரொம்ப நல்ல ஆர்டிஸ்ட். ஒட்டாது. nagarjuna ரொம்ப ஆவரேஜ் ஆக்டர்.
எல்லா ஆர்டிஸ்டோட சேர்த்து சூப்பர் ஸ்டாரே வேஸ்ட் பண்ணிட்டாங்க.
இல்லை, ஆக்சுவலி இப்போ ஆக்சுவலி இது rajini படம்னு சொல்ல முடியாது. என்கிட்ட கூட ஒரு அஞ்சு பெரிய பெரிய இந்தியாவில் இருக்கிற ஒரு ஒரு அஞ்சு ஆறு அஞ்சு ஸ்டேட்லேருந்து ஆக்ட் பண்ணுறாரு, அமெரிக்கான் upendra எல்லாம். ஸோ அவங்களெல்லாம் வச்சு தான் மார்க்கெட்டிங் பண்ணியிருக்காங்க. இவங்க இருந்து க கர்நாடகாவில் இவ்வளோ போவோம், ஆந்திராவில் இவ்வளோ போவோம், அப்படி போவோம், இப்படி போவோம்ட்டு. ஸோ அந்த பிளான் பண்ணியிருக்காங்க. பட்
இல்ல, யார் சார் ஹீரோ?
ஓ ஹீரோவா யாரும் கிடையாது, யாரும் கிடையாது, யாரும் கிடையாது.
ஹீரோ யார் சார்? யாரும் கிடையாது. லோகேஷ் படமா rajini படமா?
இதா ரெண்டும் கிடையாது, ரெண்டும் கிடையாது.
ரெண்டும் கிடையாது.
லோகேஷ் படம் எப்போ சொதுப்புறாங்க இல்லையா லோகேஷ், அந்த மாதிரி படம்.
லோகேஷ் படம். அனிருத் மியூசிக் எப்படி?
அனிருத் மியூசிக் அவர் அவர் எல்லா படத்துலையும் இதான் பண்ணிட்டு இருக்காரு. எட்டு சாங் வரும், அது ஃபைட்ல அந்த சாங் போட்டுட்டு rap rap English rap song போட்டுடுறாரு. அனிருத்தியும் குறை சொல்ல முடியாது. படம் படம் அப்படி இருந்தால் அவன் என்ன பண்ண, ஐயோ எப்படி மியூசிக் பண்ண முடியும்?
எப்படியும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி வசூல் பண்ணணும்னு சொல்றாங்க.
ஆயிரத்தி ஐநூறா? இப்போ ஐம்பதாயிரம் கோடியும் சொல்லலாம், பார்ப்போம், ரெண்டு நாள் போகட்டும்.
இல்ல சார், இது tamil cinemaவில் முதல் ஆயிரம் கோடி படம்னு சொல்றாங்க.
ம்.
ஆயிரம் கோடி அடிக்குமா சார் உங்க கருத்து?
என்ன கேரண்டி உங்களுக்கு? ஆயிரம் கோடி வருதுன்னு என்ன கேரண்டி?
pan India படம், நிறைய ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க.
இப்போ தக் லைஃப் ஓடலையே, மூணாவது நாள் இங்க எடுத்துட்டாரு. அதுவும் பேன் இந்தியா படம் அதுவும்.
தக் லைஃபோட பெட்டரா இருக்கா?
யாதான்?
தக் லைஃபோட coolie பெட்டர்.
இல்ல, தக் லைஃப் இதோட நல்லா இருக்கு.